பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு தொடர் நிகழ்ச்சி.
வெண்பாக்கா, வெண்பாக்கா, இங்க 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 பாருங்க. அட என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி திரும்பிக்கிட்டாங்க. அச்சச்சோ, ஒருவேளை கோச்சிக்கிட்டாங்களோ? சரி, போய் சமாதானப்படுத்துவோம். வெண்பாக்கா, வெண்பாக்கா,
என்ன, எதுக்கு இப்ப நீ என்ன கூப்பிடுற?
வெண்பாக்கா, ஏன் என் மேல கோச்சிக்கிட்டீங்களா?
பின்ன என்ன புள்ள, பட்டக்கா வீட்டு விசேஷத்துக்கு போக போறேன், நீங்களும் வாங்கக்கா, நாம சேர்ந்து போகலான்னு சொல்லிப்புட்டு இப்போ நீ பாட்டுக்கு ஜம்முன்னு உங்க மாமா கூட வண்டியில வந்து இறங்கிட்ட. நான் என்னடான்னா உனக்காக அங்க அம்புட்டு நேரம் காத்திருந்தேன் தெரியுமா?
அக்கா அக்கா கோச்சிக்காதீங்க. நான் கிளம்பி நேரா உங்க வீட்டுக்கு தான் வந்தேன். அப்போ திடீர்னு மாமா எதிரில் வந்தாரா, வா நானே வந்து விடுறேன்னு சொன்னதும் நான் உங்களை மறந்துட்டேன்க்கா.
சரியா போச்சு போ. போற வழியில தானே என் வீடு. ஒரு வார்த்தையாச்சும் சொல்லிட்டு போனியா நீ? நீ கிளம்பி போனதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் தனியா வந்தேன்.
சரி சரி விடுங்கக்கா, வாங்க நாம போய் சாப்பிட போவோம். கூட்டம் வேற எம்புட்டு இருக்கு பாருங்க, இருக்க இருக்க அதிகமாகிட்டே போகுது. அப்புறம் சாப்பாடு இல்லாம போயிட போகுது. பந்திக்கு முந்திக்கோன்னு சும்மாவா சொன்னாங்க?
ஆ ஆ, இதெல்லாம் நல்லா தான் பேசுற. சரி சரி, அங்க இடம் இருக்கு பாரு, வா போய் உட்காருவோம்.
அக்கா சும்மா சொல்லக்கூடாது, பட்டக்கா அவங்க மகன் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு முடிச்சு வரவேற்ப எப்படி பெரிய அளவுல செஞ்சு விட்டாங்க பாத்தீங்களா?
அட ஆமா முத்தழகு, ரொம்ப பெருசாதான் பண்ணிருக்காங்க. நான் கூட எதிர்பார்க்கவே இல்ல.
அக்கா அங்க பாருங்க, பட்டக்கா வராங்க.
அடடடே, வா வா முத்தழகு, வெண்பா, விசேஷத்துக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
பட்டக்கா சாப்பாடெல்லாம் விதவிதமா ரொம்பவே அருமையா இருக்கு.
சும்மா சொல்லக்கூடாது பட்டக்கா, ஜமாயிச்சு புட்டிங்க போங்க.
இம்புட்டு நாள் கஷ்டப்பட்டதே இந்த விஷயத்தெல்லாம் நல்லபடியா பார்க்கணுன்றதுக்காக தானே. சரி சரி, திருப்தியா சாப்பிடுங்க. நான் மற்ற உறவுக்காரங்களையும் போய் கவனிச்சிட்டு வரேன்.
ஆமாக்கா, அதுவும் சரிதான், நீங்க போய் பாருங்க.
ஆமா பட்டக்கா.
ஒரு காலத்துல பட்டக்கா படாத கஷ்டமே இல்லை தெரியுமா? அவங்க பையன் கூட சரிவர வேலைக்கு போகாம தான் இருந்தான்.
அப்படியா புள்ள? பின்ன எப்படி இம்புட்டு வசதி வந்தது?
அக்கா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? செம்மறியாடு வளர்த்து தான் இந்த முன்னேற்றம் எல்லாம் வந்திருக்கு.
அப்படியா புள்ள? செம்மறியாடு வளர்த்து இம்புட்டு லாபத்தை பார்க்க முடியுமா என்ன?
அட நெசந்தாங்கா.
நமக்கு தான் இத பத்தி எதுவுமே தெரியல பாரு.
அக்கா, தெரியலனா என்ன, இப்ப தெரிஞ்சுக்கிட்டா போச்சு.
என்ன முத்தழகு சொல்ற? இப்ப எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
அக்கா, தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கு நேரம் காலம் எல்லாம் பார்க்க கூடாது. இப்போ நீங்க சாப்பிட்டீங்கல்ல, வாங்க போவோம்.
என்ன முத்தழகு, கால்நடை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
ஆமாக்கா, நாம இங்க தான் விவரங்களை தெரிஞ்சுக்க போறோம். நவீன முறையில் இறைச்சிக்கான செம்மறியாடு உற்பத்தி குறித்து மேல்மருவத்தூர் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் மற்றும் தலைவர் DR.R.துரைராஜன் அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. கவனமா கேட்போம்.
செம்மறியாடு வளர்ப்பு விவசாயிகளின் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றது. நவீன விஞ்ஞான யுத்திகளை கடைபிடித்து செம்மறியாடு வளர்ப்பு தொழில் ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. பொதுவாக செம்மறியாடுகளை இரண்டு வகைகளில் வளர்த்து லாபம் பெறலாம். அதில் ஒன்று பார்த்திங்கன்னா, இனப்பெருக்க வயது உள்ள ஆடுகளை வைத்து குட்டிகளை உற்பத்தி செய்து குட்டிகள் 3 மாத வயது அடைந்தவுடன் தாயிடமிருந்து பிரித்து விற்பனை செய்து முதல் ஈட்டுவது. இரண்டாவதாக பார்த்திங்கன்னா, தாயிடமிருந்து பிரித்து மேய்ச்சல் மேயக்கூடிய 3 மாத வயதுடைய கிடாக்குட்டிகளை வாங்கி அந்த கிடாக்குட்டிகளை கொழுக்க செய்து அதனுடைய 6 முதல் 9 மாத வயதிற்கு மேல் வளர்ச்சியை பொறுத்து இறைச்சிக்காக விற்பனை செய்து முதல் ஈட்டுவது. செம்மறி ஆடுகள் இறைச்சிக்காக வெட்டப்படும் போது அதன் உடல் எடையில் தலை, கால், தோல், குடல் போக 48-52% எலும்புடன் கூடிய கறி கிடைக்கும். ஆனால் அதே வெள்ளாட்டில் பார்த்தீங்கன்னா 42-45% எலும்புடன் கூடிய கறி கிடைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. எலும்பு மற்றும் கறியின் அளவானது ஆடுகளின் வயது, உடல் ஆரோக்கிய நிலை, அதனுடைய பாலினம் மற்றும் ஆட்டின் இனம் ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும். ஆனால் இறைச்சிக்காக கிடாக்குட்டிகளை தேர்ந்தெடுத்து வாங்கி வளர்க்க வேண்டும். ஏன்னா கிடாக்குட்டிகளின் வளர்ச்சி பெட்டைக்குட்டிகளின் வளர்ச்சியை விட சற்று துரிதமாக வேகமாக காணப்படும். இப்போ இந்த மாதிரி வளர்க்கும்போது நம்ம குட்டிகளை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது என்பது பற்றி காண்போம். அதாவது இறைச்சிக்காக நீங்கள் குட்டிகளை வாங்கும்போது 3 மாத வயதுடைய தாயிடமிருந்து பிரித்து புற்கள் கடிக்கும் நிலையில் வாங்க வேண்டும். அதாவது அதனுடைய வயது பிறந்ததிலேருந்து 100 நாட்கள் மிகாமல் இருக்க வேண்டும். அதே மாதிரி குட்டிகள் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். குட்டிகள் நல்ல வளமான உடலமைப்புடன், திடகாத்திரமான கால்களுடன், உடல் குறைபாடுகள் இல்லாமல் இருத்தல் அவசியம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குட்டிகளை வந்து தொற்று நோய் இல்லாத பட்டிகளில், அதாவது மந்தைகளிலிருந்து வாங்கணும். அதாவது சந்தையில் வாங்காத, யார் இந்த மாதிரி பட்டியாக வச்சு வளர்க்குறாங்கோ அந்த மாதிரி விவசாயிகள்டேருந்து வாங்குறது நல்லது. அதே மாதிரி ஆட்டினங்களை தேர்வு செய்யும்போது சுற்றுப்புற சூழ்நிலை, காலநிலை, அதனால் அந்த ஏரியாவில் வந்து வெப்பநிலை எப்படி இருக்குது, அதே மாதிரி நம்ம எங்கே வளர்க்க போகிறோம், அதே மாதிரி இறைச்சிக்காக மக்களால் விரும்பி வளர்க்கப்படும் இனத்தை வந்து வாங்கி வளர்ப்பது நல்லது. அதே மாதிரி வயது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இறைச்சி உற்பத்திக்காக வாங்கப்படும் குட்டிகளில் வந்து கிடாய் குட்டிகளாக இருப்பது நல்லது. அதே மாதிரி பட்டை குட்டிகளை காட்டிலும் கிடாய் குட்டிகளின் வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டேன். இத்துடன் பிந்தைய காலங்களுக்கு இனவிருத்திக்காக தேவைப்படும் பெட்டை குட்டிகளை நீங்கள் இறைச்சிக்காக வெட்டுவதை தவிர்க்க வேண்டாம். அதாவது இப்போ நம்ம வீட்டில் வந்து குட்டி போடுறதுனா பெட்டை குட்டியாக இருந்ததுன்னா நம்ம இனப்பெருக்கத்துக்காக பயன்படுத்தும்போது அந்த குட்டிகளை வந்து நம்ம வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து வாங்கும் குட்டிகளின் வயது வந்து 75லேருந்து 100 நாட்களுக்கு மிகாமல் இருப்பது நலம். குட்டிகளுடைய துரித வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா 9 மாதங்கள் வரை மிகவும் நன்றாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 9 மாதத்துக்கு முன்னாடி வளர்ந்த வளர்ச்சியை விட சற்று குறைவானதாக காணப்படும். மேலும் குட்டிகளின் வயது 12 மாதத்தை தாண்டும் போது வளர்ச்சி வந்து சற்று குறைந்தே காணப்படும். ஓராண்டிற்கு மேல் வளர்ச்சி குன்றி வளர்ச்சி இருக்காது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு கட்டுதல் அதிகமாக இருக்கும். ஆகவே இறைச்சிக்காக வாங்கி வளர்க்கப்படும் குட்டிகள் 75லேருந்து 100 நாட்களுக்கு மேல் போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த 75 நாள்லேருந்து 100 நாட்குள்ளே வாங்கணும்னு சொல்லியிருக்கோம்ல, அதை விட குறைந்த வயதுடைய குட்டிகளை வாங்கினாலும் என்ன ஆகும்னா தாய்ப்பாலுடைய ஏக்கத்தோட மேய்ச்சல் பழக்கமும் குறைந்து காணப்படும். இதனால் சில சமயங்களில் குட்டிகளின் இறப்பு விகிதம் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இக்குட்டிகளின் மேய்ச்சல் பழக்கம் ஏற்பட கால தாமதமாவதால் குட்டிகளின் ஆரோக்கிய வளர்ச்சி நிலையில் தளர்வு ஏற்பட்டு நல்ல நிலைமை அடைய நீண்ட நாட்கள் பிடிக்கும். இதனால் எதிர்பார்க்கும் அளவிற்கு வளர்ச்சி இல்லாமல் குட்டி வந்து ஒரு நோஞ்சானா வளர்ச்சி குன்றி காணப்படும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா தீவன மேலாண்மை. தீவன மேலாண்மை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது தீவன மேலாண்மைங்கிறது வெள்ளாட்டை விட செம்மறி ஆட்டில் பராமரிக்கிறது ரொம்ப ஒரு ஈஸியான ஒன்றுங்க. தாயிடமிருந்து பிரிக்கப்பட்ட குட்டிகள் பால் ஏக்கத்திலும் தாயிடமிருந்து பிரிந்து தனிமைப்படுத்தியதாலும் முதல் 4 to 5 நாட்களுக்கு தீவனம் தின்னும் அளவு வந்து குறைஞ்சி காணப்படும். அதனால் என்ன பண்ணும்னா குட்டியினுடைய வளர்ச்சி தற்காலிகமாக பாதிக்கப்படும். நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா குட்டியினுடைய வளர்ச்சி ஒரு வாரத்துக்கு வெயிட் ஏறாது, ஒரு மாதிரி ஏக்கத்தோடு இருக்கிறதால அதனுடைய வளர்ச்சி இருக்காது. ஆகவே இதனை நிறைவு செய்து குட்டிகளின் வளர்ச்சியினை துரிதப்படுத்த நல்ல தரமான புரதம் நிறைந்த பசுந்தீவனம் கொடுத்தல் நல்லது. வளர்ப்பு குட்டிகளுக்கு வந்து பசுந்தீவனமாக என்னென்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோ 3, கோ 4, கோ 5, கோஎஃப்எஸ் 29, சோளம், கினியா புல், கொழுக்கட்டை புல், பயிறு வகை, அதேமாதிரி பயிறு வகை தீவனங்களான வேலி மசால், குதிரை மசால், முயல் மசால், தட்டைப்பயிறு, அதேமாதிரி தட்டைப்பயிர் கொடி, மரத்தழைகளான கிளரிசிடியா, மல்பரி, சுபா புல், வேம்பு, அகத்தி, சித்தகத்தி மற்றும் துவரை போன்று புரதம் நிறைந்த தீவனங்களை கொடுக்கலாம். வளரும் குட்டிகளுக்கு அது உண்ணும் அளவிற்கு குறைவில்லாமல் புரதம் நிறைந்த மேற்கூறிய பயிர் வகை மற்றும் இதர பசுந்தீவனம் கொடுத்தல் அவசியம். அந்த பயிர் வகை தீவனம் சொன்னோம்ல, வேலி மசால், குதிரை மசால், முயல் மசால், கூடவே பசுந்தீவனம் வந்து நம்ம கொடுக்கணும். அன்றாடம் கொடுக்கக்கூடிய பசுந்தீவனமான புல் மற்றும் பயிர் வகை தீவனங்கள் அனைத்தையும் கலந்து பல பகுதிகளாக பிரித்து 4 வேளை கொடுக்க வேண்டும். அதாவது ஒரு நாளைக்கு வந்து இப்போ ஒரு ஆட்டுக்கு நீங்கள் 2 கிலோ தீவனம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நாலாக பிரிச்சுக்கணும். ஒரு நாளைக்கு தேவையான அந்த பசுந்தீவனம், பயிர் வகை தீவனம் எல்லாத்தையும் கலந்து இலை, மர இலைகள் எல்லாம் கலந்து நாலாக பிரிச்சுக்கிட்டு காலையில் 1 கிலோ, ஒரு 12 மணிக்கு 1 கிலோ, மதியம் ஒரு 3 மணிக்கு 1 கிலோ, சாயங்காலம் வந்து ஒரு 7 மணிலேருந்து 8 மணி அந்த வாக்கில் ஒரு 1 கிலோ கொடுத்து இந்த மாதிரி ஒரு டெய்லி 4 வேளை தீவனம் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இந்த மாதிரி கொடுத்தோம்னா தீவன விரயத்தை வந்து நம்ம தவிர்க்கலாம். பசுந்தீவனம் குறைவாக கிடைக்கும்போது பசுந்தீவனம் கிடைக்கும் அளவிற்கு கொடுத்துவிட்டு தேவையை பூர்த்தி செய்ய காய்ந்த நம்ம கடலைக்கொடி, கொள்ளுக்கொடி, நரிப்பயிறு, தட்டைப்பயிர் கொடி, அதே மாதிரி சணப்பு போன்றவற்றை கொடுத்தல் மிகவும் அவசியம். அதே மாதிரி இத்துடன் வளர்ச்சியை மேலும் சீர் செய்து துரிதப்படுத்த, இதை இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வளர்ச்சி நமக்கு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கு வந்து புரதம் நிறைந்த சிறப்பு கலப்பு தீவனம்னு சொல்லுவாங்க. அதான் கான்சன்ட்ரேட் ஃபீட்னு சொல்லுவோம். இந்த மாடுகளுக்கெல்லாம் கொடுப்பாங்கள்ல கடையில் வாங்கி, அந்த தீவனத்தை வந்து தினமும் ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவிற்கு கொடுக்கலாம். இப்போ சிறப்பு தீவனத்தை வந்து நீங்கள் கடையில் வாங்காமல் நீங்களே தயார் செய்யலாம். எப்படி தயார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட தானியம் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக மக்காச்சோளம் வந்து கிடைக்கும். அந்த மக்காச்சோளம் வந்து ஒரு 50 பாகம், அதே மாதிரி கடலை புண்ணாக்கு 27 பாகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தவிடு வந்து ஒரு 20 பாகம், தாது உப்பு வந்து 2 பாகம், அப்புறம் நம்ம சாப்பாட்டு உப்பு அது ஒரு பாகம். மொத்தம் பார்த்திங்கன்னா 100 பாகம் இருக்கும். பயிறு வகை பசுந்தீவன வகைகளான வேலி மசால், குதிரை மசால், முயல் மசால் இந்த மாதிரி சணப்பு போன்றவைகளை அதிகமாக கிடைக்கும் சமயத்தில் அதை அறுவடை செய்து உலர்த்தி வைத்து பசுந்தீவனம் கிடைக்காத காலங்களில் இதை இந்த கலப்பு தீவனம் அதோட கலந்து 40க்கு 60, அதாவது இப்போ 40 பாகம் வந்து அந்த கலப்பு தீவனமும் 60 பாகம் இந்த காய்ந்த உலர்ந்த தீவனங்களும் கலந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா 50க்கு 50 என்ற விகிதத்தில் சேர்த்து முழு தீவனமாக மாற்றி குட்டிகள் உண்ணும் அளவிற்கு கொடுத்து வளர்க்கலாம். இத்தீனியை நீங்கள் வந்து கொடுத்து வளர்க்கும்போது சராசரியாக ஒரு ஆட்டுக்குட்டி வந்து ஒரு நாளைக்கு 80லேருந்து 120 கிராம் அளவிற்கு வளர்ச்சி இருக்க வாய்ப்புள்ளது. தீவனம் அளிக்கும் முறைகளை வந்து தெரிஞ்சுக்கணுங்க. தீவனம் அளிக்கும் முறைகள் வளர்ப்பு முறைகளுக்கு ஏற்ப மாறுபடும். அதாவது நம்ம எந்த முறையில் வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடும். அப்படி பார்க்கும்போது இப்போ மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்படும் ஆடுகளுக்கு தீவனம் அளிக்கப்படுவதில்லை. அதாவது அந்த அடர் தீவனம் வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கும்போது ஒன்லி அந்த மேய்ச்சல் தரையில் என்ன கிடைக்குதோ அதை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. மேய்ச்சல் கலந்த கொட்டில் முறையில் வளர்க்கும்போது குட்டிகளுக்கு பிறந்த 2வது வாரம் முதல் 3 மாதம் வரை வந்து தினமும் 50 கிராம் அடர் தீவனமும், வளரும் குட்டிகளுக்கு அதாவது 4லேருந்து 12 மாத வயதுடைய குட்டிகளுக்கு தினமும் 100 கிராமும், வளர்ந்த ஆடுகளுக்கு 12 மாதங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு 200 கிராமும், அதே மாதிரி பொலிக்கடாக்களுக்கு ஒரு 300 கிராமும் நம்ம கண்டிப்பாக கொட்டில் முறையில் வளர்க்கும் போது அடர் தீவனம் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி குட்டிகளுக்கு தீவனம் அளிக்கும் போது அந்த பிறந்த 2வது வாரம் முதல் 90 நாட்கள் வரை தரப்படும் அடர் தீவனத்தில் வந்து எவ்வளவு புரதம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 16% புரதம் இருக்கணும். அதே மாதிரி 75% மொத்த செரிமான சத்துக்கள் இருக்க வேண்டும். அதே மாதிரி வளரும் குட்டிகளுக்கு தீவனம் அளிக்கும் போது, அதாவது 4 முதல் 12 மாதம் வரை அளிக்கப்படும் அடர் தீவனத்தில் 9லேருந்து 10% செரிமான புரதமும் 62லேருந்து 65% மொத்த செரிமான சத்துக்களும் இருக்க வேண்டும். இப்போ இதுதாங்க நமக்கு வந்து நம்ம தீவன மேலாண்மையில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. அதே மாதிரி நீங்கள் கொட்டைகளை வளர்க்கும்போது கண்டிப்பாக ஒரு 30 ஆடு வளர்க்குறீங்கன்னா ஒரு ஏக்கராவது நீங்கள் வந்து தீவனம் போட்டுக்கணும், பசுந்தீவனம். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து தீவன தேவையை வந்து பூர்த்தி செய்ய முடியும். சரிங்களா? இதை இல்லாமல் பார்த்தீங்கன்னா வளரும் குட்டிகளுக்கு தாது உப்பு மிகவும் அவசியம். பற்றாக்குறை இருப்பின் வளர்ச்சி குன்றும். தாது உப்புக்கள் பற்றாக்குறை ஏற்படும் போது குட்டி என்ன பண்ணும்னா மண்ணை நக்கும், கொட்டையினுடைய அந்த செவுத்தை நக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வளரும் குட்டிகள் தீவனத்தை தாது உப்புடன் சேர்ப்பதுடன் தாது உப்பு கலவை கட்டியும் கிடைக்குது. தாது உப்பு வந்து தீவனத்தோடு சேர்க்கறது இல்லாமல் நீங்கள் தாது உப்பு கட்டியும் வந்து நம்ம பல்கலைக்கழகத்தின் மூலமாக உற்பத்தி செஞ்சு கொடுக்குறாங்க. அதை கூட கொட்டைகளை கட்டி அந்த மாதிரி அந்த பேட் ஹேபிட்டாக இருக்குல்ல, அந்த செவுத்தை நக்கிறது, மண்ணை நக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கலாம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து நிறைய கிடைக்கும். அதனால் வளர்ச்சியும் துரிதமாக இருக்கும். இந்த மாதிரி வளர்க்கும்போது நம்ம தேவையற்ற ஆடுகளை வந்து கழிவு செய்யணும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி தீவனம் கொடுக்குறோம், நம்ம செலவு பண்ணி நம்ம வந்து தீவனம் செஞ்சு கொடுக்குறோம். அதில் வந்து உடல் எடை வந்து நல்லா வளர்ச்சி வந்து நிரந்தரமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இல்லாமல் சில ஆடுகளை வந்து கழிவு செய்யணும். எந்தெந்த ஆடுகளை எப்படி கழிவு செய்யணும்னு பார்த்தோம்னா, வளர்ப்பிற்காக வாங்கப்பட்ட கிடாய் குட்டிகள் சுற்றுப்புற சூழ்நிலையை ஏற்கக்கூடிய 10 to 15 நாட்கள் வளர்ச்சி சற்று குறைவாக காணப்படும். அதற்கு அப்புறம் வந்து பராமரிக்கும் முறை, தீவன முறை, நோய் தடுப்பு ஆகியவற்றை பொறுத்து தினமும் பார்த்தீங்கன்னா 80லேருந்து 120 கிராம் அளவிற்கு வளரக்கூடிய தன்மையை பெற்றிருக்கும். இதற்கு மாறாக இந்த மாதிரி இல்லாத குட்டிகளின் வளர்ச்சித்தன்மை மிகவும் குறைவாகவே இருக்கும். அதாவது தினமும் அந்த 80லேருந்து 120 கிராம் வளர்ச்சி இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணையில் வந்து எடை வந்து ரெகுலராக போடுவாங்க, குட்டியினுடைய வளர்ச்சி இருக்குதான்னு பார்ப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இந்த எடை டெய்லி எடை போடும்போது அந்த 80லேருந்து 120 கிராம் வளர்ச்சி இல்லைன்னா அந்த மாதிரி குட்டிகளை வந்து நம்ம கழிவு செய்யணும். குட்டிகளையும் நோய்வாய்ப்பட்ட குட்டிகளையும் முதல் 30 to 45 நாட்களுக்கு அதன் வளர்ச்சியை கணக்கிட்டு பார்த்து எடை கூடுவது மிகவும் குறைவாக இருப்பின் அதனை கழிவு செய்தல் மிகவும் அவசியம். இதனால் ஏற்படக்கூடிய தீவன விரயத்தை, அதே மாதிரி பொருள் இழப்பு, பொருளாதார இழப்பை நம்ம முன்கூட்டியே தவிர்க்கலாம். அதே மாதிரி குட்டிகளின் வளர்ச்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைச்சி உற்பத்திக்காக வாங்கி வளர்க்கப்படும் கிடாய் குட்டிகள் வந்து 75லேருந்து 100 நாட்களில் வயதில் சுமார் 8 கிலோ அளவிற்கு இருக்கும். சிறந்த பராமரிப்பு மற்றும் தரமான தீவனம் கொடுத்து வளர்க்கும்போது தினமும் 100லேருந்து 120 கிராம் வளர்ச்சி பெற வாய்ப்புள்ளது. அதாவது ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.5லேருந்து 3 கிலோ அளவிற்கு வளர்ச்சி காணப்படும். 6 மாத காலங்கள் வளர்க்கும்போது சராசரியாக 15லேருந்து 18 கிலோ அளவிற்கு வளர்ச்சி அடைய வாய்ப்புள்ளது. ஆகவே கிடாய்க்குட்டிகளின் 9 மாத வயதில் அதனுடைய எடை சுமார் 20லேருந்து 22 கிலோ அளவிற்கு வளர்ச்சி அடைய வாய்ப்பு உள்ளது. ஆகவே இந்த மாதிரி வளர்க்கும் போது விற்பனை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போ விற்பனை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக 9லிருந்து 12 மாத வயதுடைய குட்டிகளையே அதிகமாக இறைச்சிக்காக வெட்டப்படுகின்றது. ஆகவே 6 மாத வயதிற்கு மேல் அதனுடைய உடல் எடை கூடுவதை பொறுத்து இறைச்சிக்காக விற்பனை செய்யலாம். அதுக்கு மேலே 12 மாதத்துக்கு மேலே நீங்கள் வளர்ச்சிக்காக குட்டிகளையும் வச்சிருந்தீங்கன்னா குட்டிகளின் வளர்ச்சி வந்து சற்று குறைவாக இருக்கும். ஆனால் கொழுப்பு கட்டுதல் காணப்படும். அதனால் எடை கூடி காணப்படும். இதனால் என்ன ஆகும்னா இறைச்சியின் தன்மை வந்து குறைந்து கடினத்தன்மை ஏற்படும். ஆகவே நல்ல விலை கிடைக்க ஆட்டுக்குட்டிகளை வந்து 6 மாதத்திற்கு மேல் 12 மாதத்திற்குள் விற்பனை செய்வது சிறந்தது. இவ்வாறு வளர்க்கப்படும் குட்டிகளிலிருந்து அதிகப்படியான வருமானம் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செம்மறி ஆட்டை பொறுத்தளவுக்கு ஆட்டு அம்மை வந்து மிகவும் கொடிய நோய். அந்த ஆட்டு அம்மைக்கு வந்து தடுப்பூசி எப்போ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இந்த ஆட்டு அம்மைக்கு ஒரே தீர்வு தடுப்பூசி மட்டும்தான். ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் தடுப்பூசியை போட்டுக்கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துள்ளுமாறி நோயின்னு சொல்லுவோம். துள்ளுமாறி நோய்க்கும் வந்து தடுப்பூசி வந்து ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் போட்டுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி 4 மாதத்திற்கு மேல் உள்ள அனைத்து குட்டிகளுக்கும் நீங்கள் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆகஸ்ட் முதல் வாரத்தில் வந்து நீல நாக்கு நோய்க்கான தடுப்பூசியை போட்டுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி பிபிஆருக்கும் கண்டிப்பாக எல்லாரும் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும். அது எப்போ போடணும்னா செப்டம்பர் முதல் வாரத்தில் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த பிபிஆருக்கெலாம் நீங்கள் வந்து ஒரு முறை போட்டிங்கன்னா போதும், அது 2லேருந்து 3 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஆடுகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதனால் அந்த நோய் கிருமி தாக்குவதை குறைக்கப்படும். எனவே பண்ணையாளர்கள் வந்து இந்த கருத்துக்களை மனதில் கொண்டு இறைச்சிக்கான செம்மறியாடுகளை பராமரித்தால் குட்டிகள் இறப்பு குறைவதோடு நல்லதொரு பொருளாதார வளர்ச்சி பெற முடியும் என்பதை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன்.
என்ன வெண்பாக்கா, நவீன முறையில் இறைச்சிக்கான செம்மறியாடு உற்பத்தி குறித்து மேல்மருவத்தூர் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் மற்றும் தலைவர் DR.R.துரைராஜன் அவங்க எம்புட்டு அருமையா தகவல்களை எடுத்து சொன்னாங்கல்ல.
புள்ள முத்தழகு அருமையா தகவல்களை எடுத்து சொன்னாங்க. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுல செம்மறியாடு வளர்ப்பு இம்புட்டு முக்கிய பங்கு வகிக்குதே.
அட ஆமாங்கா, இவர் சொன்ன மாதிரி செம்மறி ஆட்டு குட்டிகளை தேர்வு செஞ்சு முறையான தீவனத்தை கொடுத்து நோய் வராம பராமரிச்சா நமக்கு நல்ல லாபம் தரக்கூடிய தொழில் தான்க்கா இது.
ஆமா முத்தழகு, இறைச்சிக்காக செம்மறியாட்டை இவர் சொன்ன நவீன முறைய கடைபிடிச்சு வளர்த்தோம்னா நமக்கும் நல்ல வருமானம் தான்.
வெண்பாக்கா, அப்போ நாமளும் அதை செஞ்சிட வேண்டியதுதான்.
கண்டிப்பா முத்தழகு.
இப்ப புரியுதா பட்டக்கா எப்படி இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்தாங்கன்னு? அவங்க மகனுக்கு செம்மறியாட்டு பண்ணைய வச்சு கொடுத்தாங்க. அப்புறம்
அப்புறம் என்ன, நல்ல லாபத்தை பார்த்து ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. என்ன சொல்ற?
சரியா சொன்னீங்க போங்க.
ஆட்டுக்குட்டியே ஆட்டுக்குட்டியே அக்காவை பாரு, ஆட்டையா பட்டி இந்த அழகிய ஊரு, அழகிய ஊரு. ஆட்டுக்குட்டியே செல்ல கொட்டியே, ஆட்டுக்குட்டியே செல்ல கொட்டியே. ஆதி முதல் எங்க வாழ்க்கை ஆட்ட நம்பித்தான், அந்தி பகல் என் நேரமும் உங்களோடுதான். ஆட்டுக்குட்டியே ஆட்டுக்குட்டியே அக்காவை பாரு, ஆட்டுக்குட்டியே செல்ல கொட்டியே, ஆட்டுக்குட்டியே செல்ல கொட்டியே. ஹம்சம் விளங்க வந்து பிறந்த கெடா குட்டியே, உன்னை நம்பித்தான் வருங்கால எங்க பட்டியே. சாயுங்காலம் உங்க அம்மா மேஞ்சி வரும் வரை சேர்ந்து விளையாடலாமே. சீக்கிரம் வாடா ஆட்டுக்குட்டியே, சீக்கிரம் வாடா ஆட்டுக்குட்டியே. ஆட்டுக்குட்டியே ஆட்டுக்குட்டியே அக்காவை பாரு, ஆட்டையாம் பட்டி இந்த அழகிய ஊரு, அழகிய ஊரு. ஆட்டுக்குட்டியே செல்ல குட்டியே, ஆட்டுக்குட்டியே செல்ல குட்டியே.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
சிறுதானியங்களில் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதற்கான உத்திகள்.
சிறுதானியங்கள் என்றழைக்கப்படும் சாமை, திணை, குதிரைவாலி, பனிவரகு மற்றும் வரகு போன்றவை கிமு 1700 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பயன்படுத்தப்பட்டு வரும் முதன்மை தானிய வகைகளாகும். உலக அளவில் அதிக அளவு உட்கொள்ளும் தானிய வகைகளில் கேழ்வரகு, கம்பு மற்றும் சோளம் போன்ற சிறுதானியங்கள் 6வது இடம் வகிக்கின்றது. ஏறத்தாழ 1/3 மக்கள் சிறுதானியங்களை அன்றாட உணவாக எடுத்துக்கொள்கின்றனர். சிறுதானியங்கள் இந்தியா, சீனா மற்றும் நைஜீரியா போன்ற நாடுகளில் பாரம்பரிய உணவு வகைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பசுமை புரட்சிக்கு பின் நெல் மற்றும் கோதுமை மீதான ஈடுபாடு அதிகரித்து வந்ததால் சிறுதானியங்கள் பயிரிடப்படும் பரப்பளவு குறைந்தே காணப்படுகின்றது. அதே சமயம் மக்களின் நோய் எதிர்ப்பு திறனும் குறைந்து கொண்டே வருகின்றது. உடல் உழைப்பு குறைவினாலும் அரிசி உணவின் பயன்பாடு அதிகமானதாலும் பல்வேறு வகையான நோய்களால் மக்கள் அவதிப்படுகின்றனர். இன்றைய நவீன காலத்தில் சிறுதானியங்கள் மேல்தட்டு மக்களின் உணவாக மாறி வருவதை நாம் காண முடிகின்றது. இந்தியாவில் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு மற்றும் ஹரியானா ஆகிய மாநிலங்களில் சிறுதானியங்கள் மிக முக்கிய பயிராக பயிரிடப்படுகின்றது. உலக தானிய உற்பத்தியில் 40% இடத்தை சிறுதானியங்கள் தக்க வைத்துள்ளன. சிறுதானியங்கள் வறட்சியில் வளரக்கூடிய பயிர்களாகும். இவ்வகை தானியங்களின் சத்துக்களின் அளவு மற்ற தானியங்களுடன் ஒப்பிடும்போது அதிகமாக காணப்படுகின்றன. சிறுதானிய பயிர்களான திணை, சாமை, பனிவரகு, வரகு மற்றும் குதிரைவாலி அனைத்தும் சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு நம் முன்னோர்களின் அன்றாட உணவில் ஏதோ ஒரு வகையில் இடம் பிடித்திருந்த தானியங்களாகும். காலப்போக்கில் இன்றைய அவசர உலகில் சிறிது சிறிதாக இத்தானியங்களின் பயன்பாடு இல்லாமல் போயிற்று. தற்போது இதன் சத்துக்கள் மற்றும் அதிக ஆற்றல் பற்றிய விழிப்புணர்வு காரணமாக மக்கள் அதிகம் விரும்பி உண்ணுகின்றனர். மற்ற தானியங்களை விட இதில் அதிக புரதச்சத்து மற்றும் பைட்டிக் அமிலம் குறைந்து இருப்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நாள்தோறும் உணவில் சேர்த்துக் கொள்வது அவசியமாகின்றது. இவற்றில் புரதம், தாது உப்புக்கள், நார்ச்சத்து, பி வைட்டமின்கள் மற்றும் இரும்பு போன்ற நுண்ணூட்ட சத்துக்களும் உள்ளன. இவை உணவாகவும் கால்நடை தீவனமாகவும் பயன்படுகின்றன. இவற்றில் புரதங்கள், கனிமங்கள் மற்றும் வைட்டமின்கள் நெல் மற்றும் கோதுமை பயிர்களை விட 3 முதல் 5 மடங்கு அதிகம் உள்ளது. மேலும் சிறுதானியங்களில் நீரிழிவு நோயிலிருந்து உயிர்காக்கும் மருத்துவ தன்மை இருப்பதால் மக்கள் அனைவரும் அதிகம் உட்கொள்கின்றனர். இந்த சிறுதானிய சாகுபடியில் உள்ள கட்டுப்பாடுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். நுகர்வு முறையில் உள்ள மாற்றங்கள், பருவகால மாற்றத்தால் ஒழுங்கற்ற மழை அளவு, வேளாண் நிலப்பரப்பு குறைதல், மானாவாரி நிலங்களில் குறைந்த விளைச்சல் தரும் உள்ளூர் வகைகள் பயிரிடப்படுதல், சிறுதானிய கலப்பினங்கள் மற்றும் ரகங்கள் இல்லாமை, உற்பத்தி மற்றும் தொழில்நுட்பங்களின் மேம்படுத்தப்பட்ட முறைகள் பற்றிய போதிய விழிப்புணர்வு இல்லாமை, விவசாயிகளிடம் சந்தை அனுபவம் இல்லாமை போன்ற காரணங்களால் சிறுதானிய சாகுபடி குறைந்து காணப்படுகின்றது.
சிறுதானியங்களின் உற்பத்தியினை அதிகரிக்கும் உத்திகளை பற்றி தெரிந்து கொள்வோம். விவசாயிகள் நீண்ட கால குறைந்த விளைச்சல் தரும் ரகங்களுக்கு பதிலாக அதிக விளைச்சல் தரும் குறுகிய கால ரகங்களை பயன்படுத்த வேண்டும். தரிசாக உள்ள நிலங்களை பயன்படுத்தி திணை, சிறுதானிய வகைகளை சாகுபடி செய்து பயிர்களின் பரப்பளவை படிப்படியாக உயர்த்துதல் வேண்டும். அதிக விளைச்சல் தரும் ரகங்களில் சான்றளிக்கப்பட்ட விதைகளையே உபயோகிப்பதால் கூடுதல் விளைச்சல் கிடைக்கும். அறிவியல் சார் சாகுபடி தொழில்நுட்பங்களை பயன்படுத்துதல் வேண்டும். திரவநிலை உரங்கள், வளர்ச்சி ஊக்கி, தாவர வளர்ச்சி சீராக்கி, நுண்ணுயிர் கலவை மற்றும் உயிர் காரணிகளை பயன்படுத்த வேண்டும். அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்களை கையாளுதல் வேண்டும். தானிய உற்பத்திக்கு பதில் விதை உற்பத்தி மேற்கொள்வதால் கூடுதல் லாபம் பெற முடியும். கிளஸ்டர் அணுகுமுறை மூலம் சிறு மற்றும் குறு விவசாயிகள் ஒருங்கிணைந்து விதை உற்பத்தியில் ஈடுபடலாம். சிறுதானியங்கள் சார்ந்த மதிப்பு கூட்டும் உணவு பதார்த்தங்களை தயாரித்து விற்பனை செய்வதால் சந்தை விற்பனை அதிகரிக்கும். வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். வேளாண் உற்பத்தியாளர் குழுக்கள் அமைக்கப்படுதல் வேண்டும். சிறுதானியங்களை மதிப்பு கூட்டுவதற்கான பயிற்சியினை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் சிறுதானிய உணவுகளில் அதிக நார்சத்து உள்ளதால் இவை ஆரோக்கியமானதாக கருதப்படுகிறது. ஃபைட்டோகெமிக்கல் என்னும் சத்தை கொண்டுள்ளது. ஆகையால் சிறுதானியங்களில் அதிக சத்துக்கள் இருப்பதால் இதை நம் உணவில் நாள்தோறும் சேர்த்துக்கொள்வது அவசியமாகின்றது. இதன் காரணமாக குறுந்தொழில் முதலீட்டாளர்கள் மற்றும் தொழிற்சாலைகள் தமது வசதிக்கு ஏற்ப எளிதில் பயன்படுத்தக்கூடிய வகையில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரித்து விற்பனை செய்து வருகின்றனர். பல வகையான இனிப்பு பலகாரங்கள், பேக்கரி தயாரிப்புகள், உடனடி உணவு கலவைகள் விநியோகஸ்தர்கள் மூலம் விற்பனை கூடங்களில் கிடைக்கும்படி செய்து வருகின்றனர். மதிப்பு கூட்டப்பட்ட சிறுதானிய உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் பொருட்டு இதன் சாகுபடி தற்போது அதிகரித்து வருகின்றது. இது சார்ந்த பயிற்சிகளும் அரசு சார் நிறுவனங்கள் மற்றும் கல்லூரிகளில் விவசாயிகள் பயன்பெறும் வண்ணம் அளிக்கப்படுகின்றது. விவசாயிகள் இத்தகைய சிறுதானிய பயிர்களை உற்பத்தி செய்வதாலும் அதன் மூலம் தயாரிக்கப்படும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களிலிருந்தும் குறைந்த செலவில் அதிக வருமானத்தை ஈட்ட முடியும். குறைந்த விலைக்கே விற்கப்பட்ட சிறுதானியங்கள் தற்போது அதிக விலைக்கு உழவர் சந்தை மற்றும் பல்பொருள் அங்காடிகளில் விற்பனை செய்யப்படுகின்றது. இப்பயிர்கள் குறைந்த நாட்களில் குறுகிய முதலீட்டில் அறிவியல் சார் சாகுபடி முறைகளில் சாகுபடி செய்யப்படுவதால் அதிக விளைச்சல் மற்றும் லாபம் ஈட்டும் பயிராக உள்ளன. விவசாய பெருமக்களே, குறைந்த செலவில் நிறைந்த வருமானம் ஈட்ட சிறுதானியங்களை பயிரிட்டு நல்ல ஊட்டச்சத்துள்ள தானியத்தை உற்பத்தி செய்து அதை மதிப்பு கூட்டி மக்கள் பயன்பெறும் வகையில் வழங்கலாம். சாமை உண்டால் ஆமை வயது என்ற கூற்றிற்கிணங்க சிறுதானிய உற்பத்தி அதிகரித்து நிறைந்த லாபம் பெற்று நம் வாழ்வாதாரத்தையும் நீட்டிக்கலாம். சிறுதானியம் பயிரிடுவோம், சிறப்பாக வாழ்வோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.